ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னுடைய காலை வேலைகளை தான் பார்க்க போகிறோங்க. காலையில் பார்த்தீங்கன்னா சமையல் சமைச்சிட்டு இதுக்கப்புறம் என்னென்ன வேலை செய்ய போகிறோம் அப்படின்றத பார்க்கலாங்க. இன்றைக்கி என்னென்ன சமையல் பார்த்தீங்கன்னா சாதங்க. சாதம் இது கூடவே பார்த்தீங்கன்னா பருப்பு முருங்கைக்காய் காயெல்லாம் போட்டு நம்ம சாம்பார் செய்ய போகிறோம். அதுக்கப்புறமா முருங்கைக்கீரை பார்த்தீங்கன்னா நேற்றே க்ளீன் பண்ணி வச்சுருந்தாங்க. அதை வந்து பொரியல் செஞ்சுட்டு அந்த தண்ணியிலே கொஞ்சமாக ரசம் செய்ய போகிறோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளான சமையல் தான் சமைக்க போகிறோங்க. இன்றைக்கி காலையிலே எழுந்துட்டாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்து ஃப்ரெஷ் ஆகி வந்துட்டாங்க. வந்ததும் பார்த்தீங்கன்னா தலையெல்லாம் வரலைங்க. தலை வரணும் லேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொண்டையை போட்டுட்டு வந்தாச்சுங்க. இப்போ வாங்க சிம்பிளான சமையல் எப்படி ஈஸியாக செஞ்சு பசங்க லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து அனுப்ப போகிறோம் அப்படின்றத பார்க்கலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பருப்பும் கீரையும் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஒலைய போட்டுடலாம். சாதம் பார்த்தீங்கன்னா நம்ம கடைசியாக செஞ்சு தண்ணி பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி பிடிச்சி வச்சுருந்தேன். இதை வந்து அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ஆன் பண்ணிட்டேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது வந்து முருங்கைக்கீரையை வேக வைக்க போகிறாங்க. அதுக்காக தண்ணி பிடிச்சி வச்சுருந்தேன். இதை வந்து கொதிக்க வச்சதுக்கு அப்புறமா நம்ம முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். இதையும் வச்சு ஆன் பண்ணிடுறேன். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு தண்ணியுமே நல்லா கொதிக்கணும். அடுத்ததாக நம்ம பருப்பை வந்து க்ளீன் பண்ணிக்கலாங்க. பருப்பு குழம்பு நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பருப்பு வந்து குக்கரில் செய்ய வைக்கலைங்க. ஏன்னா இந்த பருப்பு வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால நான் அப்படியே தான் செய்ய போகிறேன். இது பார்த்தீங்கன்னா பாருங்கள், பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பருப்பு தான். இதை வந்து ஒரே ஒரு ஆறுலேயே வெந்துருங்க. அதனால நான் குண்டாலே வச்சு வேக வைக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு பருப்பு எடுத்துக்கிறாங்க. இதுவே கரெக்டாக இருக்கும். பருப்பு வந்து நல்லா சுத்தமாக வந்து புடச்சி எடுத்துக்கலாங்க. கல் தூசு மண் ஏதாவது இருக்கோ அதனால க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம கழுவிட்டு உலக்க வச்சதுக்கப்புறமா இது தக்காளி ப மிளகாய் அதெல்லாம் போட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். பருப்பு பார்த்தீங்கன்னா நல்லா புடச்சி க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ தண்ணீர் கொட்டிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா கழுவி எடுத்தால் பளிச்சுன்னு வந்துடுங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் கொட்டி ஊற வச்சுட்டு கழுவிக்கலாம்.
பருப்பு சாம்பாருக்கு காயெல்லாம் பார்த்திங்கன்னா வாங்கி வச்சுருந்தாங்க. ஃப்ரிட்ஜில் தான் வாங்கி வச்சுருக்கேன். இப்போ எந்தெந்த காய்கறி தேவையோ அதெல்லாம் நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா முருங்கைக்காய், மாங்காய், இது கூடவே கத்திரிக்காய் இதெல்லாம் தாங்க நம்ம போட்டு சமைக்க போகிறோம்.
பாருங்கள், இதெல்லாம் வச்சு நம்ம சாம்பார் செய்ய போகிறோங்க. இப்போ வாங்க சாம்பார் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரைக்கு வச்சிருந்தோம்ல தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வந்தாச்சு. இப்போ வந்து பாருங்க, நேற்றே பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரையை நல்லா உடச்சுன்னு வந்து இந்த அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இந்த கீரையை வந்து இந்த தண்ணியில் சேர்த்து தண்ணி நல்லா தண்ணியில் நல்லா வேகணுங்க. இது இப்போ வந்து முருங்கைக்கீரைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியில சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பூனில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு அடுத்ததான் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருந்த முருங்கைக்கீ முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். காலையிலே பார்த்தீங்கன்னா நம்ம முருங்கைக்கீரையை க்ளீன் பண்ணி சமைக்கிறது அப்படின்றது ரொம்பவே லேட் ஆகிடுங்க. அதனால நேற்றே நான் உடச்சி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ பாருங்க, பார்க்கறதுக்கு அதிகமாக தான் தெரியும். நல்லா வெந்து வரும்போது நல்லா சுருண்டு கொஞ்சமாக ஆகிடும். அதனால தான் இன்னைக்கு அதிகமாக கீரை வந்து உருவி எடுத்துக்கிறேங்க. கீரையெல்லாம் சேர்த்துட்டாங்க. கீரை வந்து மூடி போட்டு வேக வைக்கக்கூடாதுங்க. ஓப்பன்லேயே வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணலாம் அப்படின்றத இதுக்கப்புறம் பார்க்கலாங்க. இப்போ பருப்பு குழம்புக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தக்காளி எடுத்து வச்சுட்டேன். இது கூடவே சின்ன வெங்காயமும் இதுக்கு ரெண்டு மூணு அளவு பீஸ் அளவுக்கு பூண்டு எடுத்துக்க போகிறாங்க. எடுத்து இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பருப்போடு சேர்த்துட்டு நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம கடைஞ்சிட்டு காயெல்லாம் போட்டு வேக வச்சு எடுத்தால் சூப்பரான பருப்பு குழம்பு வந்து ரெடி ஆகிடுங்க. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம கழுவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பருப்புக்கு வச்சிருந்த தண்ணியும் ஒரு நல்லா கொதிச்சாச்சு. இப்போ பருப்பை பார்த்தீங்கன்னா நல்லா நான் கழுவி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ இந்த பருப்பை வந்து அந்த தண்ணியிலே சேர்த்துக்கலாங்க. பருப்பை சேர்த்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் கட் பண்ணி இந்த பருப்புலேயே சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்கன்னா கட் பண்ணிட்டாங்க. தக்காளி, பூண்டு, இதுக்கப்புறமா வெங்காயங்க. இதை வந்து பருப்புல சேர்த்துடலாம். பருப்புல சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பருப்புலேயே வந்து கொஞ்சமா வந்து புளி சேர்த்துக்க போறோங்க. நம்ம மாங்காவும் சேர்த்து தான் பருப்பு குழம்பு வைக்க போறோம். அதனால கொஞ்சமா சேர்த்தா போதும். பருப்பு குழம்புக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாங்க. நான் பருப்புலேயே போட்டு தான் வேக வச்சிருவேன். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன்.
சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பருப்பு பார்த்தீங்கன்னா வேகிறதுக்குள்ளே நம்ம இந்த காய்கறியெல்லாம் கட் பண்ணி எடுத்துன்னு வந்துடலாம். அதுக்கப்புறமா பருப்பு கடைஞ்சிட்டு இதெல்லாம் இந்த காயெல்லாம் போட்டு வேக வச்சுட்டு தாளிச்சு எடுத்தால் சூப்பரான பருப்பு குழம்பு வந்து ரெடி ஆகிடுங்க. இப்போ இந்த காயெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பருப்பு பார்த்தீங்கன்னா வேகிறதுக்குள்ளே நம்ம கடகடன்னு காயெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம். முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து இது போல் தோலெல்லாம் எடுத்துட்டு போடுவீங்க. இந்த மாதிரி செய்யாதீங்க. இந்த கா தோலோடு போட்டு செய்யும் போது பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் குழம்பு வந்து ரொம்பவே வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாட்டி இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கைக்காய் கட் பண்ணிவிட்டு மாங்காய் வந்து நம்ம லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாங்க. காய் வந்து முரு கத்திரிக்காயையும் முருங்கைக்காயையும் முதல்ல சேர்த்துட்டு நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக கொஞ்ச நேரம் இறக்க போகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மாங்காய் சேர்த்து வேக வச்சு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மாங்காய் வந்து குழம்புல வந்து கரைஞ்சி போகாமல் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ காயெல்லாம் கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். முருங்கைக்கீரை பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்துச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்தால் போதும். இதை வந்து வடித்து எடுத்துட்டேன். வடித்து தண்ணி கீழே ஊற்றாமல் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இதை வச்சு சூப்பராக நம்ம ரசம் செய்ய போகிறோம். அடுத்ததாக முருங்கைக்கீரைக்கு ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு கடாயை வச்சுக்கிறாங்க. கடாயில் எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. இதை அப்படியே வச்சுக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்க போகிறேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகாங்க ஒரு அஞ்சு பீஸ் அளவுக்கு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கிறேன். ஒரு நாலு வந்து காஷ்மீர் மிளகாய் எடுத்துக்கிறாங்க, இது கலருக்காக. இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா தீயாமல் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம்.
இது வேர்க்கடலையும் மிளகாயும் நல்லா வறுத்துக்கலாங்க. தீயாமல் வறுக்கணுங்க. நல்லா கேஸ் வந்து கம்மியாக வச்சுட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பருப்பு சாம்பாருக்கு பருப்பும் தக்காளியும் பார்த்தீங்கன்னா நல்லா வேகணுங்க. பருப்பு வந்து கொஞ்ச நேரத்துலேயே வெந்துருங்க. தக்காளி வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நல்லா வெந்து வந்துடும்.
பருப்பெல்லாம் நல்லா வெந்துச்சு பாருங்க. தண்ணி நல்லா இழுத்து வச்சுக்கிறேன். இந்த தண்ணியை வந்து இந்த அடுப்பில் வச்சுக்கலாம். இது கூடவே காய்ங்க கத்திரிக்காவும் முருங்கைக்காவையும் இந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். பருப்பு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பருப்பு தக்காளி எல்லாம் இழுத்து வச்சுக்கிறேன். இதை வந்து நல்லா நைஸாக கரைஞ்சி அந்த உப்பு சேர்த்துக்கிறேன்.
உப்பு பார்த்திங்கன்னா இந்த பருப்புலேயே போட்டு நல்லா கரைஞ்சிக்கலாங்க. உப்பு போட்டு கரையும் போது பார்த்திங்கன்னா பருப்பு வந்து சீக்கிரமாக கடைஞ்சிடலாம். நல்லா நைஸாக கடைஞ்சி எடுத்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா ரெண்டு வாட்டி போட்டு கரைய போகிறேங்க. ஒரே வாட்டி போட்டால் அந்தளவுக்கு பருப்பு வந்து நல்லா மெஞ்சி நைஸாகி வராது. அதனால ரெண்டு வாட்டி போட்டு நல்லா நைஸாக இந்த அளவுக்கு நைஸாக நம்ம கடைஞ்சிட்டு கடைஞ்ச பருப்பை பார்த்திங்கன்னா இந்த காய்கறியிலே போட்டுக்கலாங்க. இப்போ மிளகாய் தூளெல்லாம் எதுவும் போடக்கூடாதுங்க. நம்ம ஃபஸ்ட்டே போட்டு வேக வச்சதுனால அந்த காரமே பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு வாட்டி கடைஞ்சி பருப்பு குழம்புல சேர்த்துட்டு பின்னொரு வாட்டி நம்ம கடைஞ்சி சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக கடைஞ்சி சேர்த்துக்கலாங்க. எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா பருப்பு பருப்பாக இருந்தால் அந்தளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதனால நான் நைஸாக தாங்க சேர்த்துக்குவேன். கடைஞ்சி சேர்த்துட்டு டேஸ்ட் பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்பட்ட உப்பு சேர்த்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா முதல்ல வந்து கம்மியாக தான் சேர்த்துருந்தேன். அதனால் இப்போ கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா காய வேகட்டும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீரை பொரியலுக்கு ரெடி பண்ணிக்கலாம். கீரை பொரியலுக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயமும் கூடவே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பூண்டும் எடுத்துக்கிறாங்க. ஒரு நாலஞ்சு பீஸ் பூண்டு எடுத்து நல்லா இது போல் நான் இடித்து எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா வெங்காயத்தை பார்த்திங்கன்னா இது போல் கட் பண்ணி சேர்த்துட்டு இதையும் ஒன்று மாதிரியுமே இடித்து எடுத்துக்கலாம். நைஸெல்லாம் இடிக்கக்கூடாதுங்க. இது போல் ஒன்று மாதிரியுமே இடித்து சேர்த்துட்டு இந்த கீரையில் போட்டு சாப்பிடும்போது வாயில் கடிப்படும் போது டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து இந்த மசாலா அரைச்சிக்கலாங்க. நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த காஞ்ச மிளகாவும் வேர்க்கடலையும், காஞ்ச மிளகாயில் இருக்கிற காம்பெல்லாம் எடுத்துகிட்டு வேர்க்கடலை இருக்கிற மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மிக்சி ஜாரில் போட்டுட்டு ரொம்ப நைஸெல்லாம் அரைக்கக்கூடாதுங்க. ஓரளவுக்கு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மசாலா தாங்க இந்த கீரை பொரியலுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மசாலாவே அப்படியே சாதத்தில் போட்டு உப்பு கொஞ்சம் போட்டு அரைச்சிட்டு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதை பார்த்திங்கன்னா நல்லா வந்து தோலெல்லாம் எடுத்துடலாங்க. தோலோடு போடக்கூடாது. தோல் எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டாக கொஞ்சம் திரு திருன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிட்டு சேர்த்து செய்யும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நல்லா வந்து தோலெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இந்த மிக்சி ஜார்லேயே சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பொரியல் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு எண்ணெய்லாம் நம்ம சேர்த்து தாளிச்செல்லாம் வேக வைக்க போகிறது இல்லைங்க. முதல்ல வேக வச்சு தண்ணியெல்லாம் இருத்து வச்சிருந்தோம்ல, அந்த தண்ணியும் நாம் வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. இந்த தண்ணியிலே பார்த்திங்கன்னா ரசம் மாதிரி செய்ய போகிறாங்க. கூட இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து செய்யும் போது பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா நான் அரைச்சிட்டேன். இந்த அளவுக்கு வந்து அரைச்சி எடுத்தால் போதுங்க. இப்போது கீரை பொரியல் செஞ்சுக்கலாங்க. பொரியல் செய்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கீரையில் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இருக்கும். அந்த தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே தண்ணி நம்ம இருத்து வச்சுருந்தோம்ல ஒரு கிண்ணத்தில், அதுலேயே நல்லா புழிஞ்சிடலாங்க. தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. இது போல் நல்லா புழிஞ்சிட்டு ஒரு ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம்.
இதுக்கப்புறமா நம்ம மசாலாவும் இடித்து வச்சுக்கிற மசாலாவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தால் சூப்பரான கீரை பொரியல் வந்து ரெடி ஆகிடும். யாரெல்லாம் இது போல் செய்வீங்க அப்படின்ட்டு சொல்லுங்கள். இது கூடவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவைப்பட்ட காராமணி, பச்சை பயிறு, அது போல் உங்களுக்கு பயிர் வகைகள் தேவை இருந்தால் வேக வச்சு சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக செய்கிறதுனால அதெல்லாம் வந்து நான் போடலைங்க. தண்ணியெல்லாம் இது போல் நல்லா புளிஞ்சு எடுத்துருங்க. கொஞ்சம் கூட தண்ணியாக இருக்கக்கூடாது. அப்போ தான் பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை வந்து கசுறு இல்லாமல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதெல்லாம் நம்ம புளிஞ்சு எடுத்துட்டோம் பார்த்திங்களா. இந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ண போகிறது இல்லைங்க. ரொம்ப சிம்பிளாக பச்சை புளியை வச்சு சூப்பராக நம்ம ரசம் செய்ய போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு லெமன் சைஸ் புளியை வந்து தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு நல்லா கரைச்சிக்கலாங்க. கொஞ்ச நேரம் வந்து தண்ணி நல்லா தண்ணியிலே நல்லா புளி ஊறினதுக்கப்புறமா கரைக்கும் போது பார்த்திங்கன்னா ஈஸியாக கரைச்சிடலாம். இப்போ வாங்க பொரியல் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்த்துடலாம். நம்ம எடுத்து வச்சிரு வேக வச்சு தண்ணியெல்லாம் இருத்து புளிஞ்சு வச்சுருக்கிற கீரையை எடுத்துக்கிறாங்க. இந்த கீரையிலே பார்த்திங்கன்னா நம்ம முதல்ல நம்ம தோலெல்லாம் உரிச்சிட்டு இடித்து வச்சுக்கிற பூண்டும் வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாங்க. பச்சையாக தான் சேர்க்கணும், இது வேகலாம் வைக்கக்கூடாது. இடித்ததை பச்சையாகவே சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருந்த வேர்க்கடலையும் காஞ்ச மிளகா மசாலா இருக்கும்ல அதை சேர்த்துக்கலாங்க. உப்பு தேவை இருந்தால் நீங்கள் இந்த மசாலாவிலே கூட போட்டு அரைச்சிடலாங்க. நான் பார்த்திங்கன்னா தனியாக தான் சேர்த்துக்க போகிறேன். சால்ட் உப்பை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக கரையும். உப்பு பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கீரை வேக வைக்கும் போதே நாம் உப்பு போட்டு தான் நாம் வேக வச்சுருந்தோம். அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தால் சூப்பர் டேஸ்டியான முருங்கைக்கீரை பொரியல் வந்திங்கன்னா ரொம்பவே ரெ டேஸ்ட்டாக ரெடி ஆகிடும். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரே கொஞ்சம் கூட எண்ணெய் தேவையில்லைங்க. ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே போல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் எப்படி செய்வீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். சிம்பிளாக செய்கிறதுனால டேஸ்ட்டெல்லாம் நல்லா இருக்காதுன்னு நினைக்காதீங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே போல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக நம்ம ரசம் செஞ்சுக்கலாங்க. புளியை பார்த்திங்கன்னா நல்லா கரைச்சி எடுத்துடணுங்க. கரைச்சிட்டு தோலெல்லாம் எடுக்கக்கூடாது. அப்படியே இதிலே வந்து இதிலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே மசாலா அரைச்சி வச்சுருந்தோம்ல, வேர்க்கடலை, காஞ்ச மிளகா, அதை பார்த்திங்கன்னா இந்த தண்ணியிலே கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகாவை இது போல் கீறி வச்சுக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக வெங்காயமும் சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா இதெல்லாம் கை வச்சு நல்லா கரைச்சிக்கணும். தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கலாங்க. ஏன்னு பார்த்திங்கன்னா கீரை வடித்த தண்ணி கொஞ்சம் கசுராக தாங்க இருக்கும். அதனால தண்ணி கொஞ்சம் நம்ம ஊற்றி இதை மிக்ஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உப்பும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க.
அவ்வளோதாங்க. நல்லா கரைச்சி எடுத்தால் ரொம்பவே டேஸ்ட்டான சிம்பிளான கீரை வந்து கீரை தண்ணியில் ரசம் வந்து ரெடி ஆகிடுங்க. அடுத்ததாக பருப்பு குழம்புல வந்து காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சுங்க. அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற மாங்காவையும் தேங்காய் துருவி வச்சுக்கிறாங்க, அதையும் சேர்த்துடலாம். லாஸ்ட்டாக தான் நம்ம மாங்காய் சேர்த்துக்க போகிறோம். இதுக்கப்புறமா ஒரு மூணு நிமிஷம் கொதிச்சா போதுங்க. மாங்காய் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். முதல்ல சேர்த்தோம்னா நல்லா வெந்துட்டு கொல கொலன்னு ஆகிடும். அதனால இது போல் நல்லா வே காயெல்லாம் வெந்ததுக்கு அப்புறமா சேர்த்துனிங்கன்னா மாவோட இந்த குழம்போட மாங்காய் நல்லா வந்து ஊறிட்டு சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு இன்னும் கொஞ்சோண்டு சேர்த்துக்கிறாங்க, ரொம்பலாம் சேர்த்துக்கல, கம்மியாக தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணால் சூப்பரான வந்து க பருப்பு குழம்பு வந்து ரெடி ஆகிடுங்க. காய் போட்ட பருப்பு குழம்பு. அடுத்ததாக குழம்பு தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக சீரகமும் இதில் இருக்குதுங்க. இதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக வதங்கணும், நல்லாவே வதங்கணுங்க. இந்த பாதி அளவுக்கெல்லாம் வதங்கிட்டால் அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் கலராக வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுக்கிற கொத்தமல்லியும் க்ளீன் பண்ணி வச்சுக்கிற கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து பருப்பு குழம்புல சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தால் டேஸ்டியான முருங்கைக்காய் மாங்காய் கத்திரிக்காய் போட்ட பருப்பு சாம்பார் வந்து ரெடி ஆயிருங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டு குட்டீஸுங்கெல்லாம் நல்லா சாப்பிட்டு பாக்ஸையும் போட்டு எடுத்துன்னு போயிட்டாங்கங்க. அவ்வளோதான், சிம்பிளான பருப்பு சாம்பார் ரெடிங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா இது போல் தாங்க செய்வோம். காய்கறி காய் மட்டும் வேறு காய் ஏதாவது இருந்தால் அதை மாற்றிப்போம். பீன்ஸ் இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாங்க, அதுவும் நல்லா இருக்குங்க. இன்றைக்கி வந்து எங்கிட்ட இருக்கிற காயை வச்சு சூப்பராக செஞ்சாச்சு. இன்றைக்கி என்னென்ன சமையல் அப்படின்ட்டு பார்க்கலாமா? பார்த்திங்கன்னா நல்லா சுட சுட சாதம் செஞ்சுக்கிறாங்க. எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக நல்லா இருக்குது பாருங்கள். இது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம செஞ்ச சாம்பாருங்க, பருப்பு சாம்பார், கத்திரிக்காய், இது கூடவே முருங்கைக்காய், மாங்காய், தேங்காய்லாம் போட்ட பருப்பு சாம்பாருங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசை சாதத்து கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். காலையில் பார்த்திங்கன்னா தோசையும் பருப்பு குழம்பு தாங்க. இதுக்கப்புறமா கீரை பொரியல் வந்து எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். பார்க்கறதுக்கு மட்டும் இல்லை, சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே நம்ம கீரை தண்ணி வேக வச்சிருந்தால் அதை வந்து ரசமாக செஞ்சுக்கிறாங்க. இந்த ரசமும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது வரைக்கும் ட்ரை பண்ணது இல்லைன்ட்டா இது போல் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். காலையில் தோசையும் இந்த பருப்பு சாம்பாரும் வச்சு கொடுத்தாச்சுங்க. ஒரே வேலையாக முடிஞ்சாச்சு. இல்லைன்னா தோசைக்கு வந்து வேறு ஏதாவது தான் நம்ம சாம்பார் வச்சுக்கணும். என்னுடைய சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு குழந்தைங்க சாப்பிட்றதுக்கும் போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பெரிய டாஸ்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸில் சாப்பாடு போடுறதாங்க. எங்கள் வீட்டில் அஞ்சு பாக்ஸும் ஒரே மாதிரி வாங்கிட்டதுனால பேர் பார்த்து பார்த்து தான் நம்ம லஞ்சு வந்து பேக் பண்ணுற மாதிரி இருக்குங்க. பேக் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாச்சுங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்க.